ஒன்று கொரிந்தியர் முதல் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் வாசிங்க. சிலுவையை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே. அழிந்து போகிறவர்களுக்கு அது மடமை. அது யார் அழிந்து போகிறவர்கள்? அவர் மீது நம்பிக்கை கொள்ளாதவர் யாருக்கோ அது மடமை. It is stupidity. அப்புறம் ஆனால் அவர் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கோ கடவுளுடைய வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறது. அப்போ அந்த சிலுவை சிலருக்கு மடமையா இருக்கு. இந்த சிலுவை பலருக்கு மடமையா இருக்கு, இடரலா இருக்கிறது. ஆனால் அவர் மீது நம்பிக்கை கொள்கிறவர்களுக்கோ இந்த சிலுவை கடவுளுடைய வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஒரு காலத்தில் வீட்டில் பிள்ளைங்களுடைய கழுத்துலலாம் சிலுவை தொங்குச்சு. எத்தனை பேர் கழுத்தில் சிலுவை இருக்குது? அப்புறம் நம்ம காலையில் எழுந்தோடனே சிலுவை அடையாளம் போடுவோம். ஒரு மருத்துவமனையை பாஸ் பண்ணோன்னு சிலுவை அடையாளம் போட்டோம். ஆம்புலன்ஸ் போனால் ஒரு சிலுவை அடையாளம் போட்டோம். ஒரு கோயிலை கடந்து போனால் சிலுவை அடையாளம் போட்டோம். கொட்டாய் விட்டால் ஒரு சிலுவை அடையாளம் போட்டோம்ல. இப்போ எல்லாம் போயிடுச்சா? நீங்கள்லாம் போடலாம், பிள்ளைங்க போடுறாங்களா? சந்ததிகள் போடுறாங்களா? இந்த சிலுவை சாதாரண இல்லை. இந்த சிலுவை விசுவாசம் கொள்கிறவர்களுக்கு அது என்னவா இருக்குது? கடவுளுடைய வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறது. எனவேதான் நாம சொல்றோம், இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ. பாடுங்க, இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ.
சிலுவை இந்த சிலுவை உமது ஞானமோ.
நீங்கள் மற்ற சபைகளுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த இடத்துல வெறும் சிலுவை தான் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா வெறும் சிலுவை இருக்கும். சிஎஸ்ஐ, லூத்ரன், பேப்டிஸ்ட் சர்ச்செல்லாம் போனீங்கன்னா சிலுவை தான் இருக்கும். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் தான் என்ன இருக்கும்? குரூசிஃபிக்ஸ். என்னது? இதில் யார் செத்து போனால் நமக்கு தெரியல. அவன் யார் யார் செத்து போய் தொங்கி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ரோமானியர்கள் பல நூறு ஆயிரம் கள்வர்களை அந்த சிலுவையில் சாகடிச்சாங்க. ஆனால் நம்முடைய அருள்நாதர் இயேசு இறந்ததால் தான் இது திருச்சிலுவையாக மாறியது. இந்த திருச்சிலுவையால் தான் நமக்கு வல்லமை உண்டு, ஞானம் உண்டு, ஆற்றல் உண்டு. பைபிளில்.